மணக்க மணக்க ருசியான ஹோட்டல் ஸ்டைல் பரோட்டா சால்னா ஒரு முறை செஞ்சிங்கன்னா அடுத்தடுத்து இந்த பக்குவத்தில் தான் செய்வீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது பரோட்டா சால்னா பண்ணுறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கசகசா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாறு முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க கட் பண்ணிவிட்டு. இது கூடவே அடுத்ததாக இது கூட வெங்காயம் சேர்க்கணும். சின்ன வெங்காயம் பத்து போல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. இது கூட பூண்டு உரிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. பத்துலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய சைஸாக இருந்தால் அஞ்சாறு பூண்டு வந்து சேர்த்துக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம் இது கூட. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த பரோட்டா சால்னாவுக்கு மிளகோடைய டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இது கூட பார்த்தீங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். இது கூடவே அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தேங்காய் சேர்க்கணும். தேங்காய் பார்த்தீங்கன்னா கால் மூடி அளவுக்கு வந்து தேங்காயை துருகிட்டு சேர்த்துக்கலாம், இல்லைனா கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்குங்க. இது கூட கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சோம்புத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு இருந்தால் அப்படியே டைரெக்டாக சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நல்லா நைஸான பக்குவத்துக்கு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போது ஒரு குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கணும். பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் கால் கிலோ அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி பழம் வந்து சேர்க்கணும். மூணு தக்காளி பழம் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே இதில் வந்து ஒரு கைப்பிடி நிறைய மல்லித்தழையை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டு அரைச்சிருக்கோம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி கூட இந்த மசாலா பொருள்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவுடைய பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் இந்த பரோட்டா சால்னா பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல பக்குவமாக நல்லா வதங்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து சேர்த்துக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ஹோட்டல்லாம் இந்த மாதிரி பக்குவத்துக்கு மசாலா சேர்த்து அரைச்சி ஊற்றுவாங்க. அதுதான் இந்த குருமாவுக்கே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா க்ரீமியாக இருக்கும். அப்படியே வாயில் பட்டால் அப்படியே ருசிக்குங்க. இதில் வந்து கசகசா, முந்திரி, தேங்காய்லாம் சேர்த்துருக்கிறதுனால. இப்போது நம்ம வந்து கழுவி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ அளவுக்கு வந்து சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கனை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் சிக்கனை சேர்க்கணும். சிக்கன் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா வதங்கணும். அது வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரையும் நல்லா வதக்கி விடணும். சிக்கன் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எடைக்கெடை கிண்டி கிண்டி விட்டு இதை வேக விடலாம். இப்போது சிக்கன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி பக்குவத்துக்கு வதக்கிட்டு நீங்கள் வந்து குருமா வச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்படியே நீங்கள் வதங்காமல் மசாலா மட்டும் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா சிக்கன் வந்து கவுச்சி அடிக்கும். இது பிகினர்ஸ்க்காக சொல்கிறேங்க.
இந்த மாதிரி நல்லா எடைக்கெடை நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேருங்க. மிக்சி ஜாரை வந்து அலசிட்டு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு இதில் வந்து கரம் மசாலா சேர்க்கணும். இந்த பக்குவத்துக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு கரம் மசாலா சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்குங்க. ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டு இதை வந்து ஒரு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். சிக்கனை வந்து ஒரு விசில் விட்டால் குழஞ்சி போயிடுமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் கண்டிப்பாக குழையாதுங்க. ஒரு விசில் போதும், கரெக்டாக இருக்கும். ஒரு விசில் விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் போல் நீங்கள் வந்து தம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டான அருமையான சிக்கன் சால்னா வந்து ரொம்ப ரொம்ப ருசியாகவும் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போது உங்களுக்கு தண்ணி மாதிரி தெரியும். அதை இறக்கி வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணும்போது நல்லா திக்காயிடும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து கசகசா, முந்திரி, இந்த மாதிரி தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் நல்லா திக்காயிடுங்க. நீங்கள் பயப்பட வேண்டாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பரோட்டாவுக்கு சப்பாத்திக்கு செய்யலை. நான் வந்து பார்த்திங்கன்னா சோறு சுட சுட சோறுக்கு செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து பரோட்டா சப்பாத்திக்கு இந்த மாதிரி செஞ்சு